வருஷ பத்தி சொல்லுங்க இப்படி நம்மள நடுத்தருல இப்படியே நடத்தருளா விட்டுட்டாங்க இப்போ ஜாலிதா ஜி காணா படம் பாக்க வந்தேன் ஆனா வந்ததுக்கு அப்புறம் படம் நல்லா இருக்குன்னு வெளியில வந்து சொல்லலாம் பார்த்தா பெ வச்சுட்டு வெளிய வந்த ஆச்சாரியா எங்களை உடலையா காரங்களுக்கு இப்படி பண்ணி போட்டாங்களே நிலைமை இப்போ நான் ஒப்பாரி வச்சதை பார்த்துருப்பீங்க அந்த நிலைமையில இருக்கு உண்மையிலேயே உங்களை வெளியில நிக்க வைக்கிறதும் சரியா என்பது எனக்கு எதுவும் தெரியல தயவு செஞ்சு பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி இது நடக்கலாமா நடக்கக்கூடாதா என்னன்றது தெரியல பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இதுக்கு ஒரு வாழ்க்கைய கொடுக்குறீங்களா இல்லையா எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கப்பா